வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியினுடைய லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். கிழக்கு, தென் மற்றும் ஓவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரேலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஓவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் வரையில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என்று அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய பகுதிகளில் மழை அல்லது இரவில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உட்பட அதிகாரிகள் பங்கேற்க உள்ளனர். இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அளவில் இடம்பெறவுள்ள அந்த விஜயத்தின் போது இரு நாட்டு பொருளாதார ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டது. இதேவேளை வெளியுறவு துறைக்கான japan பாராளுமன்ற துணை அமைச்சர் இஹுனா அகிகோவை சந்தித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து கலந்துரையாடியிருந்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வின் பக்க நிகழ்வாக இடம்பெற்ற சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் japan விஜயம் குறித்து பேசப்பட்டுள்ளது. ராஜபக்சர்களின் ஆட்சியில் முப்பத்தி நான்கு ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் பெரும்பளவானோர் தமிழ் பேசும் ஊடகவியலாளர்கள். கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கத்தில் உண்மைகளை மூடி மறைப்பதற்கு ஆணைக்குழுக்கள் உருவாக்கப்பட்டு அவர்களுக்கு சாதகமான முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டன. இவ்விடயம் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்னவென்று இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கேள்வி எழுப்பினார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
வடகிழக்கு மாகாண மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை நாங்கள் நன்கு அறிவோம். சில திட்டமிடலுக்கு புதிய அரசியலமைப்பு வெகு விரைவில் உருவாக்கப்படும். தமிழ் மக்கள் வழங்கியுள்ள ஆணையை பாதுகாப்போம். வாங்குரோத்து அரசியலுக்காக இனவாதம், மதவாதம் மற்றும் தலை தூக்க இடமளிக்க போவதில்லை என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடுகள் அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சிலர் சமூக ஊடகங்களில் பதிவிட்ட ஒரு சில பதிவுகள் காரணமாக மக்கள் மத்தியில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட போவது என்ற குழப்பம் ஏற்பட்டுள்ளது. எனினும் நாட்டில் எரிபொருளுக்கு எந்த தட்டுப்பாடும் இல்லை என பொருளாதார பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்தா தெரிவித்தார். எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் ஏற்பட்டுள்ள வரிசை நிலை தொடர்பில் பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் தெளிவுபடுத்துகையிலே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நீண்ட காலமாக விடுதலையின்றி சிறைகளில் வாடும் ஆனந்த சுதாகர் உள்ளிட்ட தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்யுமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சுக்கான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார் என தெரிவித்துள்ள சண்டே டைம்ஸ், இலங்கையின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என ஜனாதிபதி அறிவிப்பதற்கு இதுவே காரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இராணுவத்தில் இருந்து தப்பியோடியவர்களை கைது செய்யுமாறு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகொந்தா உத்தரவிட்டார். முன்னாள் போர் விமானி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சம்மதத்துடன் இந்த திட்டத்தை அறிவித்தார். இத்திட்டம் பாதாள உலகத்தவர்களுடன் இணைந்து செயற்பட்ட படையினருக்கு புனர்வாழ்வளிக்கும் திட்டத்தை உள்ளடக்கியுள்ளது. இது சுலபமான நடவடிக்கை இல்லை. புதுக்கடை நீதிமன்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படாது என ஜனாதிபதி தெரிவித்தார். டெல்லிக்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா நேற்றைய தினம் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். பலதரப்பட்ட பிரச்சினைகள் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கவின் கண்ணோட்டத்தை பாராட்டியதாக பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். உலகளாவிய விசேட முன்னேற்றங்கள் குறித்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா கடந்த வியாழக்கிழமை இந்தியா சென்றார். உலகளாவிய முக்கிய ராஜதந்திரிகளின் பங்கேற்புடன் கடந்த இரு நாட்களாக இடம்பெற்ற மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தெலுங்கானாவில் சுரங்கத்தில் சிக்கிய எட்டு தொழிலாளர்கள் உயிரிழந்து விட்டனர். அவர்களின் உடல்கள் சேற்றில் புதைந்திருப்பது ரேடர் மூலம் கண்டறியப்பட்டிருக்கின்றது என்று மாநில அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீசைலம் இடது தண்ணீர் கால்வாய் திட்டத்தில் எஸ் எல் பி சுரங்கம் தோண்டப்பட்டது. கடந்த வாரம் சுரங்கத்தின் மேற்கூரை திடீரென சரிந்ததால் எட்டு தொழிலாளர்கள் சுரங்கத்துக்குள் சிக்கிக் கொண்டனர். இவர்களை மீட்க ராணுவம், பேரிடர் மீட்பு குழு, தீயணைப்பு படை, காவல்துறை என ஒன்பது படைகளின் வீரர்கள் இரவு பகலாக போராடி வருகின்றனர். சுரங்கத்தில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்க ரேடர் கருவிகள், ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டன. பதிமூன்று தசம் எட்டு ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரையில் உள்ள சுரங்கப்பாதையில் வெள்ளிக்கிழமை இரவு பதிமூன்று தசம் ஆறு ஒன்று கிலோமீட்டர் தொலைவை மீட்பு படையினர் வீரர்கள் அடைந்துள்ளனர். ரஷ்யாவுடனான போர் நிறுத்த விவகாரத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்புக்கும் நேரடி காரசார விவாதத்தில் ஈடுபட்ட உக்ரைன் ஜனாதிபதி அவரின் ஐரோப்பிய கூட்டணி நாடுகள் முழுமையான ஆதரவை தெரிவித்துள்ளன. டொனால்டு ட்ரம்ப் மற்றும் அவரின் துணை ஜனாதிபதி வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் நேற்று முன்தினம் சந்தித்து பேசிய ஜெலன்ஸ்கிக்கு அங்கு அவர்களின் காட்டமான விமர்சனத்தை எதிர்கொண்டு பேச்சுவார்த்தையில் இருந்து பாதியிலேயே வெளியேறினார். பின்னர் இந்த விவகாரம் தொடர்பாக எக்ஸ் ஊடகத்தில் அவர் பதிவினை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் ஐரோப்பா மற்றும் பிற பகுதிகளைச் சேர்ந்த கூட்டணி நாடுகளின் தலைவர்கள் ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவும் ஆறுதலும் தரும் வகையில் பதிலளித்துள்ளனர். சந்தையில் கடந்த வாரத்தை விட தேங்காய் விலை படிப்படியாக குறைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வாரம் இருநூற்றி ஐம்பது ரூபாவாக இருந்த தேங்காயொன்றின் விலை தற்போது இருநூறு ரூபாய் முதல் இருநூற்றி இருபது ரூபாய் வரையில் குறைந்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் சீரற்ற காலநிலை காரணமாக எதிர்காலத்தில் தேங்காய் விலை குறித்து உறுதியான அறிவிப்பை வெளியிட முடியாது என வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். japan இல் சிறப்பு திறன் கொண்ட பணியாளர்கள் திட்டத்தின் கீழ் தாதியர் பராமரிப்பு துறையில் இலங்கையர்கள் பல வேலைவாய்ப்புகளை பெற்றுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதன்படி குறித்த வேலைகளுக்கு தேவையான தகுதிகளை பூர்த்தி செய்ய தொழிலாளர்கள் விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக பணியகம் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மற்றும் I M F japan கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி பதினெட்டு தொடக்கம் முப்பத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்கள் இந்த வேலைவாய்ப்பினை இலவசமாக பெற உரித்துடையவர்களாவார்கள். இந்த வேலைகள் ஐந்து வருட காலத்துக்கு கிடைக்கும் என்றும் குறைந்தபட்ச சம்பளம் நான்கு லட்சத்துக்கு மேல் இருக்கும் என்று அறிவிப்பில் கூறப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள கிளினிக் நிலையங்களில் கர்ப்பிணி தாய்மார்களை பதிவு செய்வதில் குறைபாடு காணப்படுவதாக அரச குடும்ப சுகாதார சேவைகள் சங்கத்தின் தலைவர் தேவிகா கொடித்துவக்கு தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் குழந்தை பிறப்பு எண்ணிக்கை குறைந்துள்ளது என்றார்.
சாம்பியன்ஷிப் cricket தொடரில் பன்னிரண்டாவது போட்டி இன்று நடைபெறவுள்ளது. துபாயில் இடம்பெறவுள்ள குறித்த போட்டியில் நியூசிலாந்து மற்றும் இந்திய அணிகள் மோதவுள்ளன. குறித்த போட்டி இன்று பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு ஆரம்பமாக உள்ளது. முன்னதாக இந்தியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தின் முனைய செயற்பாட்டு பிரிவில் பேருந்துகள் மற்றும் விமானங்களை அணுக பயன்படுத்தப்படும் ஏணிகள் மிகவும் பழமையானவை என்று தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி பேருந்துகள் சுமார் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பழமையானவை என்றும் ஏணிகள் சுமார் முப்பது ஆண்டுகள் பழமையானவை என்றும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு புதிய பேருந்துகள் மற்றும் ஏணிகளை கொள்வனவு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸின் புதிய நிர்வாக அதிகாரி தலைமையில் குறித்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுதுமலையில் ஆயிரத்தி அறுநூறு போதை மாத்திரைகளுடன் இருவரை மானிப்பாய் போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து மேலும் தெரிய வருவதாவது, மானிப்பாய் போலீசாருக்கு கிடைத்த புலனாய்வு தகவலுக்கமைய மானிப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜெயந்த குணதிலகவின் வழிகாட்டலின் கீழ் சுதுமலை பகுதிக்கு விரைந்த போலீசார் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இரு இளைஞர்களை வழிமறித்து சோதனையிட்டுள்ளனர். இதன்போது இரு வகையில் சேர்ந்த ஆயிரத்தி அறுநூறு போதை மாத்திரைகளை கைப்பற்றினர். தொடர்ந்து கொக்காவில் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க இரண்டு இளைஞர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சந்தேக நபர்களை இன்றைய தினம் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். வணக்கம்.